CricWorld ஃபேன்ஸுக்கு வணக்கம். நம்ம LSG Lucknow super Giants அந்த டீமோட ஆக்ஷன் பைஸ்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க, அவங்களோட ஸ்குவாட் எப்படி இருக்குது, அவங்களோட 11 எப்படி இருக்க போகுது, இந்த 2026இல் அந்த டீம் கப்படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, நல்ல ஒரு ஸ்குவாடை பில்ட் பண்ணியிருக்காங்களா, வாங்க இந்த வீடியோவில் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் உடனுக்குடனே உங்களை தேடி அப்டேட் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம லக்னோ சூப்பர் ஜெயின்ஸோட அந்த ஆக்ஷன் பைஸ்லாம் பார்த்துடலாம். வனிந்து ஹசரங்கா 2 crore base ப்ரைஸ்லேயே தூக்குனாங்க 2 க்ரோரில். ஆண்ட்ரிஸ் நார்க்கியா 2 க்ரோரில் பேஸ் ப்ரைஸ்லேயே 2 க்ரோரில் தூக்கியிருக்காங்க. முகுல் சௌத்ரி 13 lakhs base ப்ரைஸில் 2.6 crore வரைக்குமே ஃபைட் பண்ணி வாங்கியிருக்காங்க நம்ம லக்னோ super Giants. Naman Tiwari 13 lakhs base price 1 crore வரையும் ஃபைட் பண்ணி எடுத்திருக்காங்க. Akshat Raghuvanshi 13 lakhs base price 2.2 crore வரையும் போயிருக்காங்க. இவர் ஏன் இந்த அளவுக்கு போயிருக்காருங்கிறத வந்து பேக்கில் நான் உங்கள்ட்ட சொல்கிறேன் பின்னாடி. ஜாஷ் இங்கிலீஷ் 2 crore base ப்ரைஸில் 8.6 crore வரைக்கும் போய் வாங்கியிருக்காங்க. இதை பற்றி நம்ம பின்னாடி பேசலாம். ஓகே, அடுத்து இந்த ஸ்குவாட் பார்த்துடலாமா? ஸ்குவாட் எப்படி இருக்க போகுதுன்னா, Aiden Markram, Himmat Singh, Matthew Breetzke, Angkrish Raghuvanshi, Rishabh Pant, Nicholas Pooran, Mukul Choudhary, Josh Inglis, Mitchell Marsh, Abdul Samad, Shahbaz Ahmed, Arshin Kulkarni, Ayush Badoni, Mohammed Shami, Avesh Khan, Siddharth, Digvesh Rathi, Akash Singh, Prince Yadav, Arjun Tendulkar, Wanindu Hasaranga, Anrich Nortje, Naman Tiwari, Mayank Yadav and Monish Khan. இவ்வளோ தாங்க ஸ்குவாடு. நம்ம LSG super ஜெயின்ஸோட ஸ்குவாட் லிஸ்ட் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து அந்த டீமோட லெவன்ஸ் பார்த்துடலாமா? இந்த டீமோட லெவன்ஸ் எப்படி இருக்க போகுதுன்னா, நம்பர் 1ல் எய்டன் மார்க்கரம் தாங்க ப்ளே பண்ணுவார். அது கன்ஃபார்ம் நடக்க தான் போகுது. அவர் இப்போதைக்கு நல்ல ஒரு ஃபார்மில் தான் இருக்காருன்னு தான் சொல்லி ஆகணும். ரொம்ப அந்தளவுக்கு ஒரு ஒர்த்தான ஃபார்ம்னு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு ஒரு ஃபார்ம் இல்லை. பட் ஐபிஎல் டைமில் ஃபார்முக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த T20 world கப்பில் எப்படி அவரோட பங்கேற்பு இருக்க போகுது, அதுக்கப்புறம் தான் ஐபிஎல்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்குள்ளே அவரோட ஃபார்ம் ரிட்டன் வரலாம் வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு ஃபார்மை கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மிச்சல் மார்ஸ் போன ஐபிஎல்லில் பக்காவான ஒரு ஃபார்மில் இருந்தாருங்க. நல்ல சரியான ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 50 ஒரு 100 வரைக்குமே அடிச்சிருந்தார். நல்ல ஒரு
64 பாலுக்கு 117 என்னமோ ஸ்கோர் பண்ணியிருந்தார். சரியான ஒரு ஸ்கோர் தான்.
சூப்பரான ஒரு பேட்டிங் கொடுத்தாங்க நம்ம Aiden Markram and Mitchell Marsh. இந்த நம்பர் 3 பொசிஷனில் எப்பயுமே நம்ம ரிஷப் பண்ட் தான் ஆடிட்டு இருப்பார். ஆனால் அவங்க ஜாஸ் இங்கிலீஷை 2 crore base ப்ரைஸில் வாங்காமல் 8.6 போனாங்க. அது என்ன காரணம் என்னன்னு தெரியல. ஏன்னா ஜாஸ் இங்கிலீஷை நம்ம பஞ்சாப் கிங்ஸ் விட்டதுக்கு காரணமே அவர் வந்து அவைலபிலிட்டி கிடையாதுங்க. அவருக்கு மேரேஜ் ஆக போகுது. அவர் சொல்லிட்டார், நான் 2-3 மேட்சஸ் இல்லை 4-5 மேட்சஸ் தான் அவைலபிளாக இருப்பேன், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிங்க, நான் ஆக்ஷனில் என் நேமை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் அவர் ஆக்ஷன் நேமே கொடுத்துருந்தார்.
ஆனால் இப்போ பிக் பண்ணி எடுத்திருக்காங்க லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ். இதுக்கு என்ன மாற்றாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பேசலாம். நம்பர் 4ல் நம்ம ரிஷப் பண்ட் கேப்டனுங்க. அவர் தான் விக்கெட் கீப்பரும் கூட. நல்ல ஒரு ஃபார்மில் லாஸ்ட் மேட்ச் நல்ல ஒரு ஃபார்மில் கொண்டு வந்தார். கடைசியாக நம்ம ஐபிஎல்லில் லாஸ்ட் மேட்ச் நம்ம ஆர்சிபி அகெயின்ஸ்டாக அது வரைக்கும் போர் ஃபார்ம் தான் கண்டினியூ ஆச்சு நம்ம ரிஷப் பண்ட்டுக்கு. அதுக்கப்புறம் அந்த டெஸ்ட் மேட்ச்சில் கூட கொஞ்சம் ஃபார்மில் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரிஷப் பண்ட் நம்ம டீமில் பார்க்கவும் இல்லை. இப்போ T20 ஸ்குவாட்லேயும் அவர் இல்லை, அவர் நேம் இல்லை. பார்க்கலாம் மறுபடியும் அந்த லாஸ்ட் மேட்ச் அந்த ஃபார்மை மறுபடியும் கண்டினியூ பண்ணுவாரா இல்லை எகெயின் 4 பாமா பார்க்கலாம். நிக்கோலஸ் பூரன் அவரோட ஃபார்மை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. சூப்பரான ஒரு காட்டடி பேட்ஸ்மேன், நல்லா கலக்குவார். சரியான ஷாட்லாம் நிறைய வச்சுருக்காருங்க. 6 வேரியன்ஸில் நிறைய இம்ப்ரூவ் பண்ணியிருக்காருங்க. எனக்கு நிக்கோலஸ் பூரன் நல்ல ஒரு காட்டடி பேட்ஸ்மேன், சூப்பரான அந்த ஒரு நம்பர் 5த்துக்கு செட் ஆகக்கூடிய ஒரு பேட்டர் நம்ம நிக்கோலஸ் பூரன். ஆயுஷ் பதோனி ஒரு யங்ஸ்டருக்கு ஃபினிஷிங் ரோல் கொடுக்குறாங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. சூப்பராகவே பேலன்ஸ் பண்ணி கொண்டு போவார் ஆயுஷ் பதோனி. நம்ம அந்த நேமை அடிக்கடி நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம்ல, நல்ல ஒரு பிளேயருங்க, நல்ல ஒரு பேட்டர் தான். எப்படி கொண்டு போகிறாங்க ஆயுஷ் பதோனி அந்த டீமில் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்துல் சமத் நல்ல டீசெண்டான ஒரு ஆல்ரவுண்டரு, நல்ல ஒரு மீடியம் ஃபாஸ்ட் போடக்கூடியவர். ஷபாஷ் அகமது ஒரு left hander batsman, left orthodox bowler, நல்ல பிளேயிங் பண்ணுவார். அந்த பொசிஷனுக்கு ஏற்ற பிளேயர்னு கேட்டிங்கன்னா டீமில் இருக்காங்க ஒரு சில பிளேயர்ஸ் இருக்காங்க. பட் இவர் ஓரளவுக்கு ஒருத்தான பிளேயராக இருப்பார். இவரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்து அந்த இடத்துல நம்ம வனிந்து ஹசரங்கா வரத்துக்கான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து ட்ரேடு மூலியமாக நம்ம எஸ்ஆர்ஹெச்லேருந்து வாங்கப்பட்ட ஒரு பிளேயர் தாங்க முகமது ஷமி. சூப்பரான ஒரு பிளேயர் தாங்க. ப்ரைமில் இப்போ கடந்த ஒரு 2-3 வருஷம் 4 ஃபார்மில் இருக்காருங்க. அவரோட ஃபார்ம் கண்டிப்பாக வந்தால் மட்டும்தான் நம்ம LSGக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குங்கிற மாதிரி நம்ம சொல்லி ஆகலாம். ஆமாங்க, நம்ம LSGயோட ஒரு கீ பவுலர்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் என்ன 2026 பார்த்தீங்கன்னா முகமது ஷமி தாங்க. அவரோட அந்த யூனிட் கீழே தான் அந்த பவுலிங் கோர் அமைய போகுது. எப்படி கொண்டு வர போகிறாரு இந்த பழைய ஃபார்மை நம்ம முகமது ஷமி அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து நம்ம திக்வேஷ் ராத்திங்க. போன சீசன் நிறையா அவருக்கு வந்து பெனால்ட்டிலாம் நிறைய விழுந்துச்சு. நிறையா அந்த விக்கெட்ஸ் எடுத்துகிட்டு அந்த சைனிங் அந்த செலிப்ரேஷன்லாம் நிறைய இரிட்டேட் ஆகுதுன்னு சொல்லி பிசிசிஐ நிறையா பெனால்ட்டிலாம் அடித்தாங்க. அப்போவும் அந்த பெனால்ட்டிலாம் கவலைப்படாமல் அவரோட செலிப்ரேஷனை போட்டுக்கிட்டு தான் இருந்தார். பட் அவரோட அந்த பொட்டென்ஷியலை தாங்க பார்க்கணும். சூப்பரான ஒரு ஸ்பின்னருங்க. நல்லா விக்கெட் டேக்கிங் ஸ்பின்னர் தான். அவரை ரீட்டைன் பண்ணி டீமில் வச்சுருந்தது காரணம் இல்லாமல் இல்லை. நல்ல ஒரு பவுலர். ஆவேஷ் கான் நல்ல ஒரு டொமஸ்டிக்கில் நல்லா கலக்கிட்டு இருக்காருங்க. மத்திய பிரதேஷ் டொமஸ்டிக்கில் நம்ம ஆவேஷ் கான் சூப்பராகவே கலக்கிட்டு இருக்காரு. 140 வரைக்குமே நம்ம பவுலிங்கில் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு ஸ்பீட் அண்ட் லென்த்து போடக்கூடிய பவுலராகவே உருவாகிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ லேட்டஸ்ட்டாக 140 வரைக்குமே போட்டுட்ருக்காரு நம்ம ஆவேஷ் கான் அவர்கள். நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும் ஆவேஷ் கான் அவரோட பவுலிங்கில்.
பார்க்கலாம் எப்படி இந்த ஐபிஎல்ல அந்த ஃபார்மை கண்டினியூ பண்ண போகிறாரு நம்ம ஆவேஷ் கான் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து நம்ம இம்பேக்டாக நம்ம மயங்க் யாதவ் உள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இவரும் டீசெண்டான ஒரு பவுலர் தாங்க. ஓகேங்களா? இப்போ ஸ்குவாட் நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஜாஸ் இங்கிலீஷோட அவைலபிலிட்டி தாங்க இப்போ கேள்வியாக இருக்குது. ஜாஸ் இங்கிலீஷோட அவைலபிலிட்டிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜாஸ் இங்கிலீஷை ட்ராப் பண்ணிவிட்டு ஜாஸ் இங்கிலீஷோட பிளேஸுக்கு ஒரு அக்ஷர் ரகுவன்ஷியை உள்ளே கொண்டு வரலாம். இந்தியன் பேட்டர், நல்லா வளர்ந்து வரும் ஒரு இளம் வீரர். பிங்க் பேந்தர்ஸ் அப்படின்னு டொமஸ்டிக் கிரிக்கெட்டில் சூப்பராகவே கலக்கிட்டு இருக்காருங்க. செஞ்சுரிலாம் ஃபார்ம் பண்ணியிருக்காரு. சூப்பராக ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரி, ஃபாஸ்டஸ்ட் 50லாம் போட்டுட்ருக்காரு. 6 4ன்னு கலக்குறாரு. நல்ல ஒரு இதில் இருக்கார். அவர் வந்து நம்பர் 3 பொசிஷனில் இல்லை ரிஷப் பண்ட் நம்பர் 3 ஆடிட்டு நம்பர் 4ல் கூட நம்ம அஷ்கர் ரகுவன்ஷி ஆட வைக்கலாம். அவருக்கு கீழே கூட நிக்கோலஸ் பூரனை வர வைக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டருங்க. ஜாஸ் இங்கிலீஷை ட்ராப் பண்ணிட்டு அக்ஷர் ரகுவன்ஷியை உள்ளே கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி ஒரு ஆவேஷ் கானை ட்ராப் பண்ணிவிட்டு நம்ம ஆண்ட்ரிக் நார்கியா உள்ளே கொண்டு வரலாம். ஏன்னா நம்ம ஜாஷ் இங்கிலீஷ் ட்ராப் பண்ணிட்டோம். ஒரு ஃபாரின் ஸ்லாட் அவைலபிளாக தான் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம ஒரு ஆண்ட்ரிக் நார்கியாவை உள்ளே கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்குது. இதை ஏன்னா கேட்குறேன்னா, முகமது ஷமி, ஆண்ட்ரிக் நார்கியா, திக்வேஷ் ராத்தி அப்படிங்கும்போது அந்த பவுலிங் டீமே ஒரு கோர் டீமாக செட் ஆகுதுங்க. நம்ம மயங்க் யாதவ் இடத்துல வந்து நம்ம ஆவேஷ்கான இம்பேக்டை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த டீமை கொண்டு போனாங்க அப்படின்னா சூப்பராகவே இருக்கும். ஒரு ப்ளே ஆஃப்குள்ளே போகிறதுக்கான ஒரு டீமாக உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. டீமை அந்தளவுக்கு பில்ட் பண்ணி கொண்டு போகலாம். டீசெண்டான பிளேயராக தான் எடுத்திருக்காங்க. இந்த பிளேயர்ஸை வச்சு அவங்க எப்படி மேனேஜ் பண்ணி கொண்டு போக போகிறாங்க டீமை அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்த்தாகணும். ஓகே, இந்த டீம் ஓகேவா, ஒருத்தான டீமாக எப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்ற டீமோடலாம் கம்பேர் பண்ணும்போது ஓகே தாங்க, ஓரளவுக்கு ஒருத்தான டீமாக தான் இருக்குது. போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், எஸ்ஆர்ஹெச்சில் அந்த அளவுக்கு ஒரு பவுலிங் யூனிட் சரியில்லாமல் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி. ஓகே, அவங்களும் ஓரளவுக்கு ஃபார்மில் வந்துடுவாங்க. அதை விட இது ஒருத்தான பவுலிங்கன்னு கேட்டிங்கன்னா ஓகே, அதை விட கொஞ்சம் ஓரளவுக்கு ஒருத்தாக தான் தெரியுது. ஏன்னா அவங்களோட பவுலிங்காக இருக்கட்டும், அவங்களோட அந்த கீ பவுலர்ஸாக இருக்கட்டும், பேட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே நெருப்பு மாதிரி ஃபயராக தாங்க இருக்குது. சூப்பராக இருக்குது. பார்க்கலாம் எப்படி இந்த டீமை வச்சு அவங்க மேனேஜ் பண்ணி கொண்டு போகிறாங்க நம்ம 2026 ஐபிஎல்லில். பார்க்கலாம், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் guys. Okay guys, that's a video. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதேமாரி வேறு ஒரு வீடியோ உங்களுக்கு வேணும், வேறு எந்த டீமை பற்றி உங்களுக்கு வீடியோ வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் மறக்காமல் வீடியோ பண்ணுறேன். ஓகேங்களா? Okay, tata, bye, see you. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் CricWorld தமிழ் விஜே.